இது சாதாரண கட்சி இல்லடா இங்க பாருங்கடா எத்தனை தாய்மார்கள் வந்திருக்காங்க எத்தனை சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க இங்க இருக்கிற கூட்டம் என்ன காசுக்கு வந்த கூட்டமா எல்லாத்தையும் அடிச்சு வச்சு உங்களால காசு கொடுத்து கூட கூட்டிட்டு வராத முடியாத கூட்டம்தான் இந்த உணர்வுள்ள தாய்மார்கள் கூட்டம் வாழ்ந்தோம் இருந்தோம் கூட இருக்கு இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்கிட்ட என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வர யாருகிட்டயா எனக்கு கிடைக்க போகுது நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காத இந்த மாதிரி அன்பு எங்கே கிடைக்கும் ஏர்னையன்ன 14 கட்ச எனக்கு தேவ இல்லை இந்த தொண்டர்கள் ஒருத்தருंदा இந்த நாட்டை நான் பிடிச்சு காட்றானாலயான்பா வருமான வரித்துறை கணக்கு கொண்டு வந்த நீ அப்பவும் இந்த விஜயகாந்த் அடிபணியல அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க நில உச்ச வரம்புனு நீ இருந்தா ஆக்கிரமிப்பு நான் இருந்தா எடுத்து எனக்கு அதை பத்தி கவலை இல்லை ஆனால் இந்த விஜயகாந்தை எதை வச்சு பயமுறுத்தினாலும் பயமுறுத்துங்க ஆனா விஜயகாந்தத்தை எதை வெர்றானாலும் நீங்க விலை கொடுத்து வாங்குங்க ஆனால் எங்கட்ட இருக்க தைரியத்தை மட்டும் உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது

நீங்க எப்ப ஓட்டு போடுறீங்க அப்ப நான் வந்துட்டு போறேன் என்னால வேலை பார்க்க முடியும் எந்த வயசு வரைக்கும் என்னால் வேலை பார்க்க முடியும் நான் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவன் நீங்க ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா இன்னைக்கு ஓட்டுக்கு கொடுக்குறாங்க இடைத்தேர்தல் பொது தேர்தல் வந்து ஐநூறு அது யாருனால முன்னூறு நூறு ரூபா ஐம்பது ரூபா இப்ப யாருனால கிடைச்சது தேசிய முற்போக்கு திராவிடங்கள் ஒரு கட்சி வளர்ந்தனாலதான் உங்களுக்கு ஐநூறு ரூபா கிடைச்சு எங்க நீங்க சொந்தக்காரங்களுக்கு ஏதோ கொடுக்குறீங்க யார் இருக்கா நீ வரல விட்டு சொல்லு ஒரு மூணு நாலு பேருக்கு மேல என் மனைவி இருக்கேன் மச்சன் இருக்கேன் வேற யாரும் இருக்கேன் என்னமோ எப்படிமோ இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு என் சொந்தக்காரனே நான் கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கிறேன் நோட்டை நீங்க வாங்கிக்கிங்க ஓட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு கொடுங்க வேண்டாம்னு சொல்ல ஏன்னா உங்க பணம் பிடுங்குங்க நீங்க கொள்ளையடிச்சுட்டு போனது பிடுங்க வேண்டியது உலக மகளிர் தினம் அதை இன்னைக்கு திருச்சியில ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொண்டாடுது அன்பார்ந்த தாய்மார்களே அன்பு சகோதர சகோதரிகளே என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மகளிரணி பேரணி நடத்துறது இந்த திருச்சி மாநகரத்தில் உள்ள மலக்கோட்டையில் நடத்துறேன்னு நினைக்கும் பொழுது மிக மிக சந்தோஷமா இருந்தது எனக்கு என்ன இதுல ஒரு சந்தோஷம் அப்படின்னா மாவட்ட மகளிரணிகளாக இருக்கட்டும் மாவட்ட மகளிரணி செயலாளர் இருக்கட்டும் கழக செயலாளராக இருக்கட்டும் அந்த கிளைக்கழக நிர்வாகிகளாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் முதல்ல உங்களை எப்படி வாழ்த்துறது இந்த கையை உங்கள் காலை நினைச்சி முதல்ல உங்களையெல்லாம் நான் கும்பிட்டு தருவேன் இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒரு சாதாரண கட்சி இந்த கட்சி விஜயகாந்த் கட்சின்னு தினந்தோறும் வார வாரம் திட்டமிட்டுக்கிட்டே இருக்காங்க நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்படலை இது சாதாரண கட்சி இல்லடா இங்க பாருங்கடா எத்தனை தாய்மார்கள் வந்திருக்காங்க எத்தனை சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத தசி திரும்பி பாருங்க உங்களாலேயே ஒரு பேரணி நடத்த முடியாதுங்க இங்க பாரு இங்க இருக்கிற கூட்டம் என்ன காசுக்கு வந்த கூட்டமா நீங்க ஊழல் பண்ணி எல்லாத்தையும் அடிச்சு வச்சு உங்களால காசு கொடுத்து கூட கூட்டிட்டு வராத முடியாத கூட்டம் தான் இந்த உணர்வுள்ள தாய்மார்கள் கூட்டம் அந்த ரோட்ல இருக்க ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் போடாம அதுல கூட அவங்க வராங்க சிரித்த முகத்தோடு அந்த தாய்மார்களும் என் அன்பு சகோதர சிரிச்சுக்கிட்டு அண்ணே வணக்கண்ணே வணக்கம் வணக்கம் இதுக்கு மேலே நான் என்னையா கொடுப்பட பண்ணிருக்கணும் என் உடல் பொருள் ஆவி எல்லாமே இந்த மக்களுக்கு இந்த தாய்மார்களுக்கு இவங்களுக்காக தான் செலவு பண்ணும் என்னுடைய இளைஞர் பெரு மக்களுக்காக தான் இதுக்கு மேலே என்னையா வேணும் நம்ம வாழ்ந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்தோம்ன்ற கூட தான் இது இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்கிட்ட என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வேறு யாருக்கிட்டேயும் எனக்கு கிடைக்க போகுது நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு எங்கே கிடைக்கும் என்னைக்கும் என்னுடைய தொண்டர்களை நான் கொடுக்க மாட்டேன் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர் பேரூராட்சியார் இருக்கட்டும் ஊராட்சியா இருக்கட்டும் கிளைக்கழகம் நகரம் யாரா இருந்தாலும் சரி ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன் குறைஞ்ச நேரம் உங்களை கஷ்டப்படுத்து எனக்கு வேதனையா இருக்கு திருச்சியில மகளிரணி வைக்கலாம் கேட்டேன் வைங்க நாங்களா பொறுப்புன்னு சொன்னாங்களே அந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் என்னுடைய தொண்டர்களுக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லுவோம் இந்த நேரத்தில் அவங்களை நான் புகழ்ந்து எனக்கு ஆதங்கம் இருக்கு என்னையா இந்த பதினாலு கட்சி எனக்கு தேவையில்லை இந்த தொண்டர்கள் ஒருத்தர் தான் இந்த நாட்டை நான் பிடிச்சு காட்டணும் இல்லையான்பா இது ஆணவ பேச்சு எல்லாரும் பேச ஆணவ பேச்சு இல்ல தன்னம்பிக்கை என் தாய்மார்களும் என் இளைஞர் சகோதரர் இருக்கும் அந்த தன்னம்பிக்கையில இந்த விஜயகாந்த் பேசுறேன் என்னால் முடியும் சாதிக்க முடியும் உங்களை போல நான் கை நீட்டி கை நீட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது வருமான வரித்துறை கணக்கு கொண்டு வந்த அப்பவும் இந்த விஜயகாந்த் அடிப்படையில அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க நில நீ இருந்தா எடுத்துக்க ஆக்கிரமிப்பு நான் இருந்தா எடுத்து எனக்கு அதை பத்தி கவலை இல்லை ஆனால் இந்த விஜயகாந்தை எதை வச்சு பயமுறுத்தினாலும் பயமுறுத்துங்க ஆனா விஜயகாந்த எதை வேணாலும் நீங்க விலை கொடுத்து வாங்குங்க ஆனால் என்கிட்ட இருக்க தைரியத்தை மாத்திரம் உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது பயமுறுத்தி பாக்குறாங்க தினந்தோறும் பயமுறுத்த தினந்தோறும் பேப்பர்ல சொல்லு விஜயகாந்த் அப்படி சொல்லு இப்படி சொல்லு விஜயகாந்த கேவலப்படுது விஜயகாந்த் அசிங்கப்படுத்தணும் உடனே தினந்தோறும் பேட்டி பேப்பர்ல யாரையாவது விட்டு திட்டுங்க இன்னைக்கு இருக்கிற இதுல எனக்கு எத்தனை மனுக்கள் வருது அப்ப வறுமை எங்க இருக்கு வறுமை தலைவிரிச்சு ஆடுதையா வறுமை தலைவிரிச்சு ஆடுது இவங்க அன்னைக்கு சொன்ன இன்னைக்கு சொல்றேன் இந்த அருக்க தாய்மார்கள் என்னுடைய பெண்கள் என்னுடைய சகோதர சகோதரிகள் இவங்க எதுக்கு ஆசைப்படுவாங்க ஒரு குண்டுமுத்து தங்க நகையாவது இருக்கணுமே ஆசைப்படுவாங்க ஆனா வாங்க முடியுமா பார்க்க முடியுமா

இன்னைக்கு மனம் தளரல என்னை எப்படி ஒன்னாலும் கசக்கி பிழிஞ்சாலும் நான் எதற்கும் அசர மாட்டேன் என் தொண்டர்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பேன் என் தாய்மார்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பேன் யாருக்கு மரியாதை என்ன பிஞ்சு பிஞ்சு போட பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் போடு என்ன பண்றீங்க ஜெயில போடுவீங்களா இல்ல கொல்லுவீங்களா கொண்டு போங்க என்ன பண்ணிருவீங்க நீங்க இவங்க ஆட்சியாளர்கள் இவங்களுக்கு ஒரு சட்டம் மத்தவங்களுக்கு ஒரு சட்டம் இவங்களை நம்பி நீங்களும் இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்ன சுகத்தை கண்டீங்க வறுமையை தவிர வேற என்னத்தை பாத்தீங்க அன்னைக்கு எட்டாம் தேதி மகளிர் தினம் தான் ரெண்டு ரூபா பால் விலை நீங்க ஏத்துவீங்களா அதுக்கு பின்னாடி ஏத்த மாட்டீங்களா இதான் தினம் தினம் மகளிர் தினம் உங்களுக்கு வருதா என் தாய்மார்கள் பால் கொடுக்க பிள்ளை இன்னைக்கு சவள பிள்ளை அழுகுதியா சவள பிள்ளையா இருக்கு எவ்வளவு சவள பிள்ளைகள் இந்த நேரத்தில் நீங்க ரெண்டு ரூபா பால் வலையை கூட்டினீங்கன்னா எங்க போவாங்க தான் பிள்ளைக்கு ஏற்கனவே பால் இல்லைன்னு ஏற்கனவே பெண் என்ற தாய்மார்கள்லாம் பெண் குழந்த பெண் குழந்தை பிறந்தா கொன்றுன்றாங்க ஏன் பெண் சுசு கொலை எதற்காக இந்த பெண் சுசு கொலையை தடுனா மேலும் கூட்டிக்கிட்டே போறிய இப்ப பால் உள்ள ரெண்டு ரூபா அன்னைக்கு நான் தேர்தல் அறிக்கையில சொன்னேன் எந்த தாய் கருவுட்டிருந்தாலும் அது பெண் குழந்தை இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணுவேன் அந்த பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணா கல்யாண வயசுல வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும் பொழுது சிசு கொலை தடுக்கப்படும் இந்த அர்த்தால அன்னைக்கு சொன்னே அனவங்க கேட்கறாங்களாம் கேட்கல ஆனா நாட்டுல சொல்றாங்க முப்பத்தி மூணு சதவீதம் இந்த பெண்களுக்கு கொடுப்பேன்ங்குறாங்க எங்க குடுக்குறது ஒழிக்கணும் ஏ இந்த நாட்டுல தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க ஏன் பாதிக்கப்படுறாங்கன்னா இந்த நாட்டுல பாருங்க ஏன்னா பெண் குழந்தை பிறந்தான் எதுக்காக கொல்றாங்கன்னா பெண் வரவும் இல்லை அந்த வருமானம் என்ன நான் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் செலவு பண்றேன் வக்கீலுக்கு படிக்க வைக்கிறேன் செலவு பண்றேன் ஐ பி படிக்க வைக்கிறேன் செலவு பண்றேன் ஐஏஎஸ் படிக்க வைக்கிறேன் செலவு பண்றேன் செலவு பண்றேன் பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆனா கடைசியில யாரோ ஒரு ஆம்பளை வருவாரு நான் இவ்வளவுலாம் செலவு பண்ணி கட்டி கொடுத்தேன் ஒரு நூறு ரூபாய் நகையும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணமும் கொடுக்கறியா காரம் கொடுக்கறியா வாங்கிட்டு போறாரு அப்ப ரிட்டர்ன் எங்க இருக்கு இந்த பெத்த தாய் தாய்மார்களுக்கு சொல்லுங்க ஆக நான்தான் பயப்படுறாங்க திரும்ப நம்மளுக்கு பணம் வரலையே பெண் பிள்ளைய பார்த்தா நம்ம எங்கடா வருமானத்துக்கு எங்க போறாரு வருமானம் கிடையாதுன்னு பயப்படுறாங்க அதனாலதான் தேசிய முற்போக்கு திராவிட கருத்தை நான் இன்னைக்கு இருந்து சொல்ல நடிக்கிற காலத்துல இருந்து சொன்னேன் என்னுடைய ரசிகர்களாக உங்கள் தொண்டர்களுக்கு சொல்லேன் வரதட்சணை வாங்காதீங்க வேண்டாம் அந்த கொடுமை ஏன் அண்ணன்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லி இருக்கு அதுக்காகத்தான் பெண்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கைக்கு வேணுங்கிறத பேச மாட்டேங்கிறான் படி படி தான் பெண்களுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹையர் ஸ்டாண்ட் அதாவது பிளஸ் டூக்கு மேல படிக்க வைக்க முடியாது பயம் எங்கப்பா நம்மளும் பணத்தை கொடுத்து எங்க போறது வரதட்சணை கொடுமையில இது பண்ணிடுறாங்க ஆனா இந்த பெண்கள் தான் பாத்தீங்கன்னா பேசுவாங்க சிவன் பாதி சக்தி பாதி அர்த்தன் ஹரீஸ்வரன்னு பேசுவாங்க ஆண் பாதி பெண் பாதின்னு தான் பேசிக்கிறவாங்க ஆனால் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க பெண்களை அடக்கி ஆளுன்னு நினைக்கிறேன் அது நினைக்கவே கூடாது தன் மனைவியை நண்பனாக நனன் வள்ளுவர் சொல்லியிருக்கார் யார் சொல்லிருக்கார் வல்லுவர் நண்பனாகத்தான் நனேன் ஆனா இவங்க என்ன பண்றாங்க மேல் படிப்பை படிக்க வைக்காம குழந்தைகளை வச்சு எதனால இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் இவங்களுக்கு எந்தவித அங்கீகாரம் கொடுக்கறதுல கேட்டா முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு பேசுவாங்க இடத்தை யாருமே ஒதுக்கவே மாட்டாங்க உள்ளாட்சியில் நாங்க ஒதுக்கி இருக்கோம் பேசுவாங்க உள்ளாட்சியில் ஒதுக்கி இருந்தா உங்க கட்சிக்காரங்களோட மனைவிதான் நிறுத்தங்களை தவிர இதோ இங்க எத்தனையோ தாய்மார்களை இவங்க அவங்களால நிறுத்த முடியுமா சொல்லுங்க பாப்பா நிறுத்த மாட்டாங்க இவங்க போடுறதெல்லாம் பகல் வேஷம் அதே மாதிரி நல்லா யோசிச்சு பாருங்க எங்க ஒரு வீட்டுல ரெண்டு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா கூட ஆம்பளை பிள்ளை தான் பெத்த பெத்தவங்களை நாளைக்கு காப்பாற்ற முடியாட்டி நேரம் எங்க வருவாங்க பெண் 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 எங்க இருக்கும் அங்கேதான் வருவாங்க பெண் குழந்தை எப்படியா அவங்களை காப்பாற்றாதான் அதனாலதான் புகுந்த வீட்டையும் பிறந்த வீட்டையும் காப்பாற்றுற ஒரே தெய்வம் யாரா இந்த பெண்கள் தான் தான் உலக மகளிர் தினம்னு சொல்றாங்க இந்த பெண்களுக்கு அதனால தான் ரெண்டு குல தெய்வம் பிறந்த வீட்டில் ஒரு குல தெய்வம் புகுந்த வீட்டுக்கு ஒரு குல தெய்வம் தான் சக்திங்கிறாங்க இவங்களை அதை புரிஞ்சுக்குங்க நீங்க முதல்ல நம்மளுக்கு இவங்க இருக்கணும் இன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்ன சொல்றாங்க என் வீட்டுக்காரருக்கு ஒண்ணு வந்துடக்கூடாது என் வீட்டுக்காரர் காய்ச்சல் ஆயிருக்கூடாது எதா இருக்கணும் உடனே வீட்டுக்காரர் தம்பிக்கு என்ன வீட்டுக்காரர் அப்பாவுக்கு வீட்டுக்காரர் அம்மாவுக்கு வீட்டுக்காரர் அக்காவுக்கு என்ன வீட்டுக்காரர் தங்கச்சிக்கு என்ன இவங்க ஏதோ மஞ்சள் ஒரு பத்து போட்டு ஆஸ்பத்திரிக்கு போட எதுக்கு போட்டா அப்படிப்பட்ட ஜீவன்கள் தான் இந்த தாய்மார்கள் ஆனா தாய்மார்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணது எதுவுமே செய்யலைங்கிறதா நான் அடிச்சு சொல்றேன் இந்த தாய்மார்கிட்ட இருக்கிறேன் அவருக்கு பல என்எஸ்கே அவர்கள் சொன்னபடி இவங்களுக்கு புன்னகை மட்டும்தான் இருக்கு பொன்னகை தான் போட முடியல அந்த அளவுக்கு இந்த அரசியல்வாதிகளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க ஏன்னா நான் பார்த்தது பூரா இன்னைக்கு வந்து புன்னகை தான் வழிநடுக அண்ணே அண்ணு சிரிச்சாங்களே ஆறு மணி நேரமும் சிரிச்சிட்டு போனல அந்த புன்னகை எங்கேயுமே கிடைக்காது அதை நான் பார்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டேன் இவங்க இன்னைக்கு சொல்றாங்களே இவங்க ஐந்தாண்டு திட்டம்னு ஒரு திட்டம் போடுறாங்களே அது ஒரு திட்டத்தை அவங்க பெண்கள் சிறப்பு திட்டம் வகுத்தாதான் நிச்சயமாக பெண்களுக்கு உண்டானதை நம்ம நிறைவேற்ற முடியும் எப்படி ஐந்தாண்டு திட்டத்தில் ஒவ்வொரு இலாக்காக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி பெண்களுக்குன்னு ஒரு திட்டத்தை ஐந்தாண்டு திட்டத்தை சிறப்பு திட்டத்தை இவங்க ஒதுக்கி ஆகணும் பெண்கள் என்ன பண்றாங்க எதுலையும் கிடையாது மிஞ்சி மிஞ்சி சொல்லுவாங்க பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு நீங்களே வச்சு பாருங்க பெண்கள் தனியா வீட்டுல இருந்தா கொள்ளையடிச்சுட்டான் கொலை பண்ணிட்டான் இதுதான் பேப்பர் வருது அப்ப பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை சரி பெண்கள் தனியா போலீஸ் ஸ்டேஷன் போன என்ன ஆகுறாங்க ஏதாவது போலீஸ்காரங்க தப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் பேப்பர்ல வருது அதை தட்டி கேட்க முடியல இதே திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நான் தர்மபுரின்னு ஒரு படத்துக்காக ஷூட்டிங்ல இருந்தேன் நான் யாரு நான் யார் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு பாடல் காட்சிக்காக நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அங்க இருந்த பெண் நான் கேட்டேன் என்னம்மா நாங்க பேச எங்க வேலை போயிடும் ஏன் ஆண்வர்க்கத்தின் வர்க்கத்தின் ஆதிக்கம் அதிகமா இருக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது பிரயோஜனம் ஒழுங்க பேட்டா கொடுக்க மாட்டாங்க பெண்கள்னா அவங்களுக்கு ஒரு இழிவுன்னு சொல்ற அளவுக்கு ஆனால் இவங்க பேசுறாங்க பெருசா காவல்துறையில அங்க பெண்களுக்கு மரியாதையாக வச்சிருக்கேன் எங்க மரியாதை வேறு இடத்துல எங்க கிடையாது ஏன் கிடையாது போலீஸுக்கு பாருங்க நேற்று வரைக்கும் பேனர் வைக்க கூடாது இதுதான் முக்கியமா ஊர்ல நடக்கிற கொல கொல்ல திருடு கிருடு இருக்கு இதை பத்தி எதுவுமே கண்டுக்கிறது ஒரு அம்மா போகுது ரெண்டு ரெண்டு பிள்ளைய எடுத்துக்கிட்டு தான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் சொல்லி தான் அப்பா வீட்டுக்கு போகுது அப்பாவும் கஷ்டம் உடனே இவங்க கிணத்துல விழுந்து செத்து போயிடுறவங்க அந்த அளவுக்கு வட இன்னும் வறுமை இருக்கு குஜராத்தில் அஞ்சு பொம்பளை புள்ள பிறந்துச்சு ஒரு அம்மா ஆறாவது ஆம்பளை புள்ள பிறந்த ஏதாவது காப்பாத்திக்கலாம் நினைக்கும் போது ஆறாவது பொம்பளை புள்ள எல்லாத்தையும் கொண்டு செத்து போச்சு இப்படி இருக்கு இந்த நாடு ஆக பெண்களுக்கு உங்க முக்கியத்துவம் கொடு நான் கொடுக்கவே மாட்டாங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க பெண்களுக்கு இவங்க என்னைக்கு ஐந்தாண்டு திட்டத்துல ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வரோம் தான் பெண்களோட வாழ்க்கை தர முன்னேறும் இன்னைக்கு நான் கூட நினைச்சேன் இந்த பெண்களுக்கு ஏதாவது செய்யணும் என்ன பண்றதுக்கு முதல் தான் என்னுடைய மனைவி பிரேமலதாவும் மாநில மகளிரணி செயலர் பேசி வச்சிருந்தாங்க ஸ்ரீ சக்தி சுய உதவி குழு அப்படின்னு அந்த ஸ்ரீ சக்தி சுய உதவி குழு பெண்களுக்கு உண்டான சுய உதவி குழுக்களை கொண்டு வரங்கும் போதால் நான் நினைச்சேன் என் சொந்த பணத்திலிருந்து அந்த சுய உதவி குழுக்கு பெண்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் என் சொந்த பணத்திலிருந்து டெபாசிட் பண்றேன் இன்னைக்குங்கிறேன் நான் பேருக்கு சொல்ல ஐம்பது லட்சம் ரூபாங்கனால இவங்களால யாருனாலையும் சொல்ல முடியாது கொடுக்க முடியாது ஐம்பது லட்ச ரூபாய் இன்னைக்கு நான் கொண்டு போய் பேங்க்ல போடுறேன் ஏன் இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க சுய உதவி உங்களுக்கு அவ்வளவு ஏற்பாடு பண்ணி தரேன் இவ்வளவு ஏற்பாடு பண்ணி தரேன் ஏன் சுய உதவி என்ன நீங்க ஒரு பத்து வாரம் பத்து மாசம் பணம் கட்டி அந்த பணத்தின் பேர்ல உங்களுக்கு பணம் தராங்க ஓ இவங்க ஒழுங்கா பணம் கட்டி இருக்காங்களா அப்படின்னா உங்களுக்கு கொடுங்கிறாங்க நம்பிக்கை இல்லாம தான் கொடுத்துருக்காங்க ஆனால் நான் என் தாய்மார்களுக்கு என் அன்பு சகோதர சொல்லுக்கு எந்த நம்பிக்கை எதிர்பார்க்கல நான் செய்யறேன் ஐம்பது லட்சம் என் தாய்மார்களுக்கு உதவி பண்ணுங்கள் ஏன்னா இதுக்கு விட நான் என்னைய சம்பாரிச்சு எங்க கொண்டு போறேன் செத்த ஆறுக்கு மூணு அதுக்கு மேல என்ன இருக்கு என்ன கொண்டு போய் என்ன சாதிக்க போறேன் எதுவும் கிடையாது என்னைய பார்த்து கேக்குறாங்க பத்திரிக்கையில திரும்ப திரும்ப கூட்டணி வச்சிக்கிருவீங்களா கூட்டணி வச்சுக்கிறீங்களா நான் முதல்ல இருந்தே சொல்றேன் நான் தெய்வத்தையும் மக்களையும் நம்பிதான் வந்திருக்கிறேன் தோல்வி பயம் உங்களுக்கு அதிகமா இருக்கனாலதான் இந்த பயத்துல இருக்கு ஆனா எனக்கு துளி கூட பயம் கிடையாது ஏன்னா நீங்க எப்போ ஓட்டு போடுறீங்க அப்ப நான் வந்துட்டு போறேன் ஏன்னா என்னால வேலை பார்க்க முடியும் எந்த வயசு வரைக்கும் என்னால் வேலை பார்க்க முடியும் நான் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவன் உழைக்கிறவன் என்னால வெறுந்தரல அப்படி கையை வச்சு தூங்க முடியும் மற்றவங்களால தூங்க முடியாது ஒரு இடத்தை அடையணும்னு நினைச்சா முடிவு பண்ண அந்த இடத்த அடையணும் நான் எல்லாருக்கும் சொன்ன ஒரே கதை தான் திரும்ப சொல்றேன் நெப்போலியன் மாவீரன் நெப்போலியன் இருந்தா இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணுமே இல்லை நம்ம இங்க இருக்கிறோம் உழவர் சந்த மைதானத்துல இந்த அருக்கு திருச்சி நகரம்னு வச்சுக்கோங்க மலைக்கோட்டை மெயின் காடு கேட்டுன்னு வச்சுக்கல இந்த மெயின் காடு கேட்டுக்கு இதுக்கு வந்து இடைவெளியில தண்ணி நிறைய இருக்கு அப்ப நெப்போலியன் கேக்குறா மெயின் காடு கேட்ட பிடிக்கணும் முடியாதுங்க நடுவுல தண்ணி இருக்குங்க போய் பிடிக்க யோசிக்கிறேன் என்னப்பா அப்படின்னு அப்ப எல்லாரும் ஏத்திட்டு போய் பாதி இடையில இறக்கி விட்டுட்டு எல்லா கப்பலையும் நெருப்பு வச்சுட்டாரு நெருப்பு வச்சிட்டு திருப்பி இப்ப கேக்குறாரு இவர் மாத்திரம் ஒரு கப்பல வந்துட்டாரு இப்ப அந்த மெயின் காடு கேட்ட பிடிப்பீங்களா பிடிக்க மாட்டேங்களா இந்த திருச்சி மலைக்கோட்டை கேட்கிறாரு இந்த பக்கம் போனால் தண்ணி செத்து போயிடுவோம் நீந்த முடியாது இந்த பக்கம் போனால் அவங்ககிட்ட வெட்டு பார்த்தாச்சா நீ இப்போ சொல்கிறான் இப்போ நாங்கள் பிடிச்சிருவோம் அப்போ சொல்கிறாரு என்னுடைய வாழ்க்கையில் முடியுங்கிற வார்த்தை தான் இருக்கு என்ன முடியாதுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது ஆக அடிக்கடி சொல்லுவேன் முடியாது என்ற வார்த்தை முட்டாளுக்கு சொந்தமான வார்த்தை முடியுங்கிற வார்த்தை தான் அறிவாளுக்கு சொந்தமான வார்த்தை ஏன் சாதிக்க முடியும் சாதிக்க முடியும் எனக்கு அந்த தைரியம் இருக்க நிச்சயமாக அந்த மக்கள் ஒரு நாள் மனமாற்றம் வரும் அந்த மனமாற்றத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு நாள் ஆட்சி ஏறும் ஏறாம இருக்காது எத்தனையோ இந்த இளைஞர் பெரும் மக்கள் இருக்காங்களே நீங்க விட்டுருவீங்களா இவ்வளவு நாள் நீங்க எப்படியோ இருந்திருப்பீங்க ஆனால் ஒவ்வொரு தடையும் உங்க ஊர்ல நீங்க படுற கஷ்டத்தை அனுபவிப்பீங்க போலீஸ்காரங்க உங்களுக்கு என்னென்ன தொந்தரவு கொடுக்குற ஆளுங்கட்சிக்காரங்க என்னென்ன தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு உங்களை வந்து நைஸா மாத்துவாங்க வாங்க உங்களுக்கு ஆண்ட்ராய்டு தர மாதிரி இருக்கு கட்சி மாதிரி திடீர்னு சுயேட்சை கவுன்சிலர் கூட ஒரு கிக்கு இருக்கு என்னன்னா சுயேட்சை கவுன்சிலர் வேலை பேசினா ஐயாயிரம் ரூபா தான் அதுக்கு மேலே இல்லை அதே சுயேட்சை கவுன்சிலர் தேசிய முற்போக்கு திராவிட கலத்தில் வந்து சேர்ந்தா அவனுக்கு வேலை அஞ்சு லட்சம் ரூபா அதுக்காகவே தேசிய முற்போக்கு திராவிட கலத்தில் வந்து சேர்ந்துடலாமா நான் அஞ்சலி எனக்கு யாருமே வேண்டாம் அடிக்கடி மாறுறது கட்சி மாறுறது எனக்கு வேண்டாம் என்னுடைய உண்மையான ரத்தம் இங்க இருக்கு என்னுடைய உண்மையான தொண்டர்கள் இங்க இருக்கா இதை பொறுத்தவரை எனக்கு இல்லை மக்களை நீங்க தயாராகணும் நீங்க தயார் எந்தது இப்போ எப்படி இருக்கிறீங்க இப்போ நீங்கள் ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டாயிரம் ரூபா இன்னைக்கு ஓட்டுக்கு கொடுக்குறாங்க இடைத்தேர்தலுக்கு பொது தேர்தல் வந்து ஐநூறுபா அது யார்னால முன்னூறுவா ஐம்பது ரூபா இப்போ யாருனால கிடைச்சது தேசிய முற்போக்கு திராவிடங்களில் ஒரு கட்சி வளர்ந்ததுனால தான் உங்களுக்கு ஐநூறுரூவா கிடைச்சி அந்த ஐநூறுரூவா வாங்குறதுக்கு அந்த அரசியல்வாதியை நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க எந்த அளவுக்கு இந்த நாட்டில் வறுமை இருக்குங்கிறதுனால தான் நீங்க ஐநூறுவா வாங்குறீங்க இந்த இடைத்தேர்தலில் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் இடத்துல ஆயிரத்தி ஐநூறு பரவாயில்ல கூடுதல் இன்க்ரீஸ் ஆகுது

என்னென்ன பண்ணக்கூடாதோ அதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க இந்த நாட்டில் கலவரத்தை கொண்டு வரணும்னா ஜாதி பிரச்சனை கொண்டு வருவாங்க ஏதாவது விலைவாசி ஏறிடுச்சுன்னா உடனே இடஒதுக்கீடு பிரச்சனை கொண்டு வருவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே மத பிரச்சனை கொண்டு இதை தவிர இவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைகள் என்றால் எல்லா ஜாதிலையும் தான் ஏழைகள் இருக்காங்க எல்லா மதத்திலையும் தான் இருக்காங்க அந்த ஏழைகள் தான் காப்பாற்றப்படணும் எல்லாரும் தான் அதில் நான் பிடிவாக எனக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது என்னையே ஜாதி முதல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் நான் விள போக மாட்டேன் விளபடல எனக்கு பிடிக்காது அப்புறம் அதான் என்கிட்ட என் மனைவி கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன் நாங்கள் பேட்டி ஏங்க நீங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஏதோ கொடுக்குறீங்க யார் இருக்கா நீ வரலை விட்டு சொல்லு ஒரு மூணு நாலு பேருக்கு மேல என் மனைவி இருக்கு மச்சனை இருக்கான் வேற யாரும் இருக்கா என்னமோ எப்படிமா இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு என் சொந்தக்காரனே நான் கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அதெல்லாம் விட்டு மக்கள் மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும் என்னை யாருன்னு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் அதனால அதை பற்றி நான் பேசுறேங்கிற விரும்பலை